ஆத்ம வணக்கம் ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளியே ஜீவசக்தியா இருக்கின்ற வாயுவாகும் தேகம் வாயு இந்த ஜடத்தில் நிலைத்திருக்கும் காலம் வரையிலும் சரீரம் என்றும் எப்பொழுது இந்த ஜடத்தில் இருந்து அந்த வாயு நாசமாகி தீர்ந்து போகிறதோ அப்பொழுது பிணம் என்றும் சொல்லப்படுகிறது அது எப்படி என்றால் ஒரு வாழைப்பழத்தை இங்கு கொண்டு வந்து வைத்தார் அதற்கு என்ன பெயர் சொல்லுவது வாழைப்பழம் என்று அந்த வாழைப்பழத்தின் உள்ளில் உள்ள கனியை எடுத்தால் மிச்சம் உண்டு தோல் அப்பொழுது அதற்கு என்னவென்று சொல்லுவது பழத்தோல் என்று அபிதம் சொல்லுவதற்கு காரணம் என்ன அதனுள்ளில் கனி இல்லாததால் அதன் உள்ளில் கனி இருக்கும் பொழுது என்னவென்று சொல்லுவது பழம் என்று எனவே கனி இருக்கும் போது அதற்கு பழம் என்றும் கனி இல்லாத போது அதற்கு தோல் என்றும் சொல்லுகிறார்கள் இருக்கும் வரை சரீரம் என்றும் இதில் இருந்து நசித்து போன பின் இதற்கு பிணம் என்றும் சொல்லுகிறார்கள் அதுபோலவே சரீரமாயிருக்கின்ற வாயு உடம்பில் இருந்து வேறுபடும் பொழுது பிணமாகிறது அது கொண்டு வாயுவேயாகும் சரீரம் தவிர சரீரம் இருக்கும் பொழுது மட்டுமே ஆகாரங்கள் உட்கொள்கிறதும் சேட்டைகள் செய்கிறதும் கேட்கிறதும் காண்கிறதும் அறிகிறதும் ஆகிய தொழில்களும் உண்டாகின்றன சரீரம் இல்லாதிருந்தால் குசிப்பதற்கும் சேட்டைகள் செய்வதற்கும் கேட்பதற்கும் காண்பதற்கும் அறிவதற்கும் முடிவதில்லை இந்த ஜடமாகும் சரீரம் என்றால் செத்து போன போதும் இந்த ஜடத்தை காண்கிறோம் அல்லவா அப்பொழுது முன் சொன்ன ஏதாவது சேட்டைகள் முதலியவை அதற்கு உண்டாயிருந்ததா இல்லை அது இருந்ததென்றால் முன் சொல்லப்பட்ட சேட்டைகள் உண்டாக வேண்டியதல்லவா ஆம் உண்டாக வேண்டும் அப்பொழுது அதற்கு சரீரம் என்று சொல்லுவதற்கு இடம் உண்டோ இடமில்லை எனில் சரீரம் என்பது எது ஜிசக்தியாயிருக்கின்ற வாய்வுதான் என்று வெளிப்படுகிறது ஜிவசக்தியாயிருக்கின்ற வாய்வாகும் தேகம் தொடரும் ஆத்மவனுக்கு